Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோடைய அழகான சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான மாடி தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாடி தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆறு மாதமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது மாதிரி டிசைன்ஸில் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்கோம். ஆனால் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாடியிலேயே வந்து கூட அழகாக வந்து இதுமாரி அழகாக சூப்பராக தோட்டத்தெல்லாம் உண்டாக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து நிறைய ஸ்பேஸ் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இது வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் மண் எடுத்துகிட்டு வரணும், நிறைய வேலைகள்லாம் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் அழகாக வந்து கிட்டேயே வீடு கிட்டேயே வந்து நிலம் இருந்துச்சுன்னா அங்கேயே கூட நீங்கள் அழகாக வந்து பயிர் செய்யலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அழகாக எங்களுக்கு வந்து அழகாக நிறைய பூச்செடி நடணும், அழகாக மாங்காய் கன்று, அது மட்டும் இல்லை வாழை மரம், இது மாதிரி நிறைய மரங்கள்லாம் நடணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய ஆசைகள் இருந்தது. அதனால என்ன பண்ணணும், நாங்கள் மாடி தோட்டம் அமைச்சிட்டு எங்களுடைய ஆசையை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றிக்கிட்டோம். கீரை வகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே நாங்கள் கீரை வச்சுருக்கோம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொன்னாங்கண்ணி கீரைகள், அழகழகான வந்து செடிகள் எல்லாமே வந்து வச்சுருக்கோம். வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு செடிகளை பற்றி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து அதுவே முளைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து சும்மா கொஞ்ச நேரம் தாங்க வந்து கீரை வச்சோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வந்து பாரல் பாரல் சைஸில் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடிகளுமே வந்து வ செஞ்சு வச்சுருக்கோம். நிறைய துளசி செடிகள், நிறைய வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகள், நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாங்கன்றுகள் இதெல்லாமே நாங்கள் வந்து வளர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாத நிறைய மூலிகை செடிகள் கூட வந்து வளர்த்துருக்கோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் செடிகளில் கூட நிறைய வளர்த்துருக்கோம். எல்லாத்தையும் பற்றி நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரோஸ் செடியில் வந்து பார்த்திங்கன்னா சில சமயத்தில் வந்து நிறைய பூக்கள் பூக்கும் அழகழகாக. இந்த பூக்களையே வந்து நான் பூஜை அறைக்கு வந்து டெய்லி வந்து பயன்படுத்துவேன். அழகாக இந்த வெயில் காலத்தில் கூட அழகாக வந்து நிறைய ஒரு பிளேட் ஃபுல்லாக ரோஜா பூ அழகாக சூப்பராக பூக்குது. அது மட்டும் இல்லை, செம்பருத்தி வந்து டெய்லி வந்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட செ செம்பருத்தி பூக்கும். அது வந்து அழகாக விநாயகருக்கு வந்து வைக்கலாம். அழகாக சூப்பராக வந்து அழகாக இருக்குதுங்க மாடி செடி வைக்கும்பொழுது. நான் உங்களுக்கு வந்து எப்படிலாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து எப்படிலாம் என்னுடைய மாடி தோட்டத்தை வந்து நான் உருவாக்கினேன், அது மட்டும் இல்லாத எப்படிலாம் வந்து நான் வந்து செம்பருத்தி செடிகளோ இல்லை எல்லா செடிகளுமே எப்படிலாம் வந்து நட்டேன், நிறைய இதில் எனக்கு ஃபெயிலியரும் ஆயிருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அழகழகாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி நல்லா வளர்த்துருக்கேன். எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை அழகாக வந்து முளைச்சிருக்குங்க. நம்ம ரோஸ் செடி முளைச்சாலும் சரி, நம்ம எல்லாம் இந்த இது பாருங்கள் குண்டு மல்லி, அடுக்கு மல்லி அவ்வளோ அழகாக வந்து சாமிக்கு வந்து அழகாக வந்து இருக்கும். அடுக்கு மல்லி மட்டும் இல்லைங்க, எல்லா வந்து நித்திய மல்லி எல்லாமே வந்து அழகாக நான் வந்து நட்டு வச்சிருக்கிறேன். அழகாக வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டு மூணு அழகழகாக அடுக்கு மல்லிகைலாம் பூ பூக்குது. அதுவே எனக்கு வந்து நான் வச்சதுக்கான மிக அழகான திருப்தி தருது. துளசி வகைகளில் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மூணு துளசி நிறைய துளசி வச்சுருக்கேங்க. துளசி வந்து இந்த சனிக்கிழமையான மாலை கட்டி ஒரு பெரிய பெருமாளுக்கு மாலை கட்டி போகிற அளவுக்கு நிறைய துளசிங்க அழகழகாக சூப்பராக இருக்குங்க. துளசி வந்து எனக்கு ரொம்பவே வந்து அழகாக நான் எதிர்பார்த்ததை விட நல்லா அழகாக முளைச்சிருக்குங்க. நான் வந்து ஒவ்வொரு செடி பற்றி அப்டேட் வந்து நான் இனி வர வீடியோவில் அழகாக கொடுக்குறேன். திருநீர் பத்திரிக்கை அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. திருநீர் பத்திரிக்கை மட்டும் இல்லைங்க, மெகந்தி செடி, அதாவது ம அழவானலை அழவானலை நிறைய மூலிகை செடி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. மேலே இன்னும் நான் வச்சுருக்கிறேன். அந்த மேலே இன்னும் ஒரு மாடியில் ஒரு பார்ட்டு தான் நான் காமிக்கிறேன். இன்னொரு மாடியில் நான் வந்து இன்னும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஜ ட்ராகன் ஃப்ரூட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், பாவக்காய், புடலங்காய் அதெல்லாமும் வச்சுருக்கேன். அதை பற்றியும் நான் அப்டேட் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்
கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you for வாட்சிங்.